மகோ மகோ பாத்தியாய தாக்ஷணாய கலாநிதி டாக்டர் உ வே சாமிநாத ஐயர், உ வே சா அவர்களுடைய பிறந்த தினம் இன்று. ஏன் அவரை இவ்வளவு கொண்டாடணும்? மற்ற எல்லாருடைய பதிப்புகளிலிருந்து உ வே சா அவர்களுடைய பதிப்பு எந்த நிலையில வேறுபட்டது? ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழுல சீவக சிந்தாமணி வழியாக முதன் முதலாக பதிப்புலகத்துக்குள்ள காலடி எடுத்து வைக்கிறார் உ வே சா அவர்கள். அது தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டுல அவர் மறைகிற வரை இந்த தமிழ் பதிப்பு பணிகளில், அது தவிர ஆய்வு பணிகளில், அது தவிர என் சரித்திரம் சார்ந்த சரித்திர பணிகளில் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வந்திருக்கிறார். மற்றவங்களுடைய பதிப்பிலிருந்து உவேசாவுடைய பதிப்புகள் எந்த நிலைகளில் மாறுபடுது? குறிப்பாக சங்க இலக்கிய பதிப்புகள். இப்போ நீங்கள் வந்து முன்னாடி அதுக்கு முன்னாடி பதிப்பிச்ச பதிப்பாசிரியர்களில் குறிப்பாக சீவைத்தா மாதிரி இன்னும் வேறு சில பதிப்பாசிரியர்கள் தான் சில விஷயங்களை கவனத்தில் எடுத்திருந்திருக்கிறாங்க. ஆனால் உவேசா அவர்கள் முழுக்க முழுக்க ஒரு பதிப்பு யாருக்கானது அப்படின்னு யோசிச்சப்ப அது ஒரு பயன்பாட்டு பதிப்பாக அது எல்லோருக்கும் போய் சேர வேண்டும் என்கிற நோக்கிலே மிக சிறப்பாக பதிப்பித்து வெளியிடுகிறார். அந்த பயன்பாட்டு பதிப்பு என்கிற அடிப்படை காரணம்தான் உவேசா அவர்களுடைய பதிப்பை எல்லா நிலைகளிலும் கொண்டு போய் சேர்த்திருக்கிறார். குறிப்பாக ஓலைச்சுவடிகளை தேடுறது, சேகரிக்கிறது, பாட வேறுபாடுகளை கொடுக்கறது அப்படின்ற மரபு இதுக்கு முன்னாடி கொஞ்சம் குறைவாக தான் இருந்துச்சு. இவரிலிருந்து தான் அது அதிகமாக பின்பற்றப்பட்டதாக நம்ம பார்க்க முடிகிறது. உண்மையிலேயே உவேசா என்கிற ஒரு மாபெரும் மனிதரின் உழைப்பு போற்றத்தக்கது. இன்றைய நாளில் அவரை வணங்குகிறோம்.